அஜித் சைடில் ஆதிக்கு தான் வேணுங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. அப்போ ஒரு ஹீரோ யாரை சொல்கிறாங்களோ அந்த ஹீரோவை வைத்து தான் தயாரிப்பு நிறுவனம் படம் பண்ணும். ஆனால் அவங்களுக்கு என்னென்னா ஒரு தெலுங்கு பாண்டிங் ஒன்று இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம வந்து மொழி புரியாத ஒரு டைரக்டர்கிட்ட போய் அவர்கிட்ட நாளைக்கு வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறத விட நம்ம ஊர்லேருந்தே ஒரு டைரக்டரை கூப்பிட்டு வந்துட்டோம்னா நம்ம சொல் பேச்சை கேட்டுட்டு அவங்க ஒரு படம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது.
அவங்க
ஆதிக் ரவிச்சந்திரனை மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வேணான்னு சொல்லிடுச்சுன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் அஜித் காம்பினேஷனில் வேற ஒரு படம் வரும். அதை யார் ப்ரொடியூசருங்கிறத அஜித் சொல்லுவார். இதற்கிடையில் எல்ரெட் குமார் என்ன பண்ணுறாருன்னா வெற்றிமாறன்ட்டே சார் நம்ம அஜித்தை வச்சு ஒரு படம் பண்ணுவோமே சார் அப்படிங்கும்பொழுது அஜித் ஓகே சார்னு சொல்லிட்டாரு. இப்போ வெற்றிமாறன் அஜித் காம்பினேஷன் கிட்டத்தட்ட ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. முடிவுக்கு வர்ற சூழ்நிலையில் வாடிவாசல் படத்துக்கு நிறைய உடல் உழைப்பு வேணும். அதை வந்து அஜித் செய்வாராங்கிறது தெரியல. ஆனால் சினிமா டெக்னாலஜிங்கிறது வேறு. நீங்கள் அங்கே வந்து சிஜி ஒர்க்கெல்லாம் வச்சு ஒருத்தரை சிக்ஸ் பேக்காக கூட காமிச்சிடலாம். அதனால் வந்து அப்படி ஒரு கடினமான உழைப்பு அந்த படத்துக்குள்ளே போடணுமாங்கிறதெல்லாம் இருக்குது ஒரு பக்கம். வெற்றிமாறன் மனசில் யார் இருக்காங்க? வாடிவாசலுக்காக காத்திருக்கிற எண்ணம் வந்து சூர்யாவுக்கு கிடையாது. ஏன்னா அது வந்து அது யார் கையில் இருக்குங்கிறது அவருக்கே தெரியல. ஸோ அப்படி ஒரு பிரச்சனையாகி போச்சு. சுதா கொங்கரா படத்துக்கு நம்ம போயிடலாங்கிற முடிவுக்கு அவர் வந்துட்டார். அதில் வந்து ஒரு போர்ஷன் அவர் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக நடிக்கிறார். அதில் அந்த இந்திய எதிர்ப்பு தொடர்பான விஷயங்கள்லாம் பல வருது.
thalapathy 68 ஒரு கேப் எழுந்த மாதிரி இருக்கே சார். ஷூட் போயிட்டு இருக்கா சார்?
ஷூட் வந்து ஆக்சுவலாக ஹைதராபாத்தில் இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இன்னும் சென்னையில் தான் இருக்கார் விஜய். ஹைதராபாத்தில் ஸ்டார்ட் பண்ணி அங்கே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து வெளிநாடுகளுக்கு கிளம்புறாங்க. இந்த இஸ்தான்புல் அந்த மாதிரி நாடுகளுக்கு.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் valaipechu Anthanan சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
அஜித் அவருடைய அடுத்த படம் குறித்து அப்டேட்டுகள் வந்துட்டு இருந்தது. நீங்கள் இப்போ vidaamuyarchi எந்த நிலைமையில் இருக்குது, அடுத்து அந்த வெற்றிமாறன் படம்னு ஒன்று இருக்குது, அடுத்து லோகேஷ் கனகராஜ் அஜித்தோட சேர போகிறாரு அப்படின்னு பல செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. இதில் எது சார் உண்மை?
வெற்றிமாறன் அஜித் ஒரு பேச்சுவார்த்தை ஒன்று போயிட்டுருக்கு. அது இன்னும் உறுதியான இடத்துக்கு வரல. என்னென்னா இப்போ எல்ரெட் குமார் வந்து அஜித்தை வச்சு ஒரு படம் பண்ணணும்னு பேச்சுவார்த்தை ஆரம்பித்தாங்க. அஜித் வந்து டேட்டு கொடுக்குறதுக்காக தயாராகிட்டார். ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து அந்த படத்தை இயக்கிறதா இருந்துச்சு. அதற்கப்புறம் என்ன பண்ணுறாரு எல்ரெட் குமார் வந்து விடுதலை படத்தினுடைய ரிலீஸ் தள்ளி போகிற காரணத்தினால நான் உங்களை வச்சு அப்புறம் பண்ணிக்கிறேன், நீங்கள் இப்போதைக்கு வேணால் வேறு கம்பெனிக்கு பண்ணிக்கிங்கன்னு அஜித்துக்கிட்டே சொல்லிட்டாரு. இப்போ அஜித்தை வச்சு மைத்திரி மூவி மேக்கர்ஸ் பண்ண போகிறாங்க, தெலுங்கு நிறுவனம். அவங்க வந்து யாரை டைரக்டராக வச்சு பண்ண போகிறாங்கங்கிறது தெரியல. அவங்க
ஆனால் அவங்க ஆல்ரெடி லோகேஷ் கனகராஜிடம் வாங்க.
அது வேறு ப்ராஜெக்ட். அது வந்து விஜய் லோகேஷ் கனகராஜ் அதுக்காக கொடுக்கப்பட்ட அட்வான்ஸு, அதனால் அது தனியாக இருக்குது. இது வந்து அஜித்து ஆதிக் ரவிச்சந்திரன் அப்படி தான் வந்து எல்ரெட் நிறுவனம் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க என்னென்னா நாங்கள் ஒரு தெலுங்கு இயக்குனரை வச்சு பண்ணிக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இன்னும் இயக்குனர் முடிவு செய்யப்படவில்லை. ஏன்னா அஜித் சைடில் ஆதிக்கு தான் வேணுங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. அப்போ ஒரு ஹீரோ யாரை சொல்கிறாங்களோ அந்த ஹீரோவை வைத்து தான் தயாரிப்பு நிறுவனம் படம் பண்ணும். ஆனால் அவங்களுக்கு என்னென்னா ஒரு தெலுங்கு பாண்டிங் ஒன்று இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம வந்து மொழி புரியாத ஒரு டைரக்டர்கிட்ட போய் அவர்கிட்ட நாளைக்கு வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறத விட நம்ம ஊர்லேருந்தே ஒரு டைரக்டரை கூப்பிட்டு வந்துட்டோம்னா நம்ம சொல் பேச்சை கேட்டுட்டு அவங்க ஒரு படம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய நம்பிக்கை.
அவங்க
ஸோ இந்த பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. ஒருவேளை ஆதிக் ரவிச்சந்திரனை மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வேணான்னு சொல்லிடுச்சுன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் அஜித் காம்பினேஷனில் வேற ஒரு படம் வரும். அதை யார் ப்ரொடியூசருங்கிறத அஜித் சொல்லுவார். இதற்கிடையில் எல்ரெட் குமார் என்ன பண்ணுறாருன்னா வெற்றிமாறன்ட்டே சார் நம்ம அஜித்தை வச்சு ஒரு படம் பண்ணுவோமே சார் அப்படிங்கும்பொழுது அஜித் ஓகே சார்னு சொல்லிட்டாரு. இப்போ வெற்றிமாறன் அஜித் காம்பினேஷன் கிட்டத்தட்ட ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு, முடிவுக்கு வர்ற சூழ்நிலையில் இருக்குது.
இப்போ ஆதிக் ரவிச்சந்திரன் உறுதியாக எடுத்துக்கலாமா, இல்லை ஆதிக் ரவிச்சந்திரன் ரிமூவ் பண்ணிட்டு வெற்றிமாறன் வந்து ஜாயின் ஆயிடுவாரா சார் அந்த இடத்துல?
இல்லை, ஆதிக் ரவிச்சந்திரன் அஜித் காம்பினேஷன் ஒன்று இருக்குது.
ஒரு படம் இருக்கு.
அது வந்து யார் ப்ரொடியூசருங்கிறத அஜித் சொல்லுவார்.
புரியுது.
அது அது தெரியல யாருன்னு. ஒருவேளை ஆதிக் ரவிச்சந்திரனை வந்து நீங்கள் அப்புறம் பாருங்கள். ஏன்னா ஆதிக் வந்து கொஞ்சம் ஸ்பீடான ஆள். ஏற்கனவே வந்து சிம்பு வச்சு ஒரு படம் பண்ணிட்டு நீண்ட காலம் அவர் காத்திருந்து தான் இன்னொரு படம் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. அப்போ அவர் வந்து அவ்வளவு நாள் காத்திருப்பாரான்னு தெரியல. ஏன்னா அஜித் வந்து நேரடியாக தெலுங்கு படத்துக்கு போயிட்டாருன்னு வைங்க, தெலுங்கு டைரக்டரோட போயிட்டாருன்னா,
தெலுங்கு டேரக்டரோட சாய்ஸ் ஏதாவது வச்சுருக்காங்களா சார்?
பாலகிருஷ்ணா வச்சு தெலுங்கில் ஒரு படம் பண்ணார்ல, கோபிச்சந்த் மலினேனியா, அவர் தான் இந்த படத்தினுடைய டைரக்டராக அவங்க பேசிகிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
பட் அது இன்னும் எதுவுமே ஃபைனல் ஆகலை. ஒருவேளை இதெல்லாம் இழுபறியாகி அஜித் வந்து அங்கே போயிட்டாருன்னா ஆதிக்கு வந்து அது வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டார். டக்குன்னு நடுவில் ஒரு படம் பண்ணுறேன்னு அவர் போயிடுவார். அவருடைய மென்டாலிட்டி அதுதான். ஒருவேளை அவர் இப்படி போனாருன்னா அஜித் என்ன பண்ணுவார், நீ போயிட்டு அப்புறம் வாப்பா நான் திரும்ப படம் தர்றேன்னு சொல்லிட்டு அவர் வேறு சர்க்கிளில் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சுடுவார். இதுதான் யதார்த்தம். இதில் எது வேணாலும் மாறலாம், மாறாமலும் இருக்கலாம், நமக்கு தெரியல.
ஆனால் இந்த டேரக்டரோட பெயர் அடிபட்டுட்டே இருந்தது சார். ஐ மீன் விஜய் அவர்களுடைய 68வது படம் தளபதி 68ன்னு அந்த படத்திற்கே வந்து ஒரு தெலுங்கு இயக்குனர் அந்த கோபிச்சந்த் மல்லினேனியோட பெயர் அடிபட்டது சார்.
ஆமாம், முதல்ல அடிபட்டுச்சு. ஆமாம்
அப்போ அந்த ஒரு கதை டிஸ்கஷன் நடந்திருக்கு, அது வந்து உறுதியாக தெரியுது சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ அடுத்து அந்த வெற்றிமாறன், அஜித் வெற்றிமாறன் அப்படிங்கும் பொழுது இங்கே நிறைய பேர் வந்து வாடிவாசல் படம் டிராப் அண்ட் வாடிவாசல் படத்தை நடிக்க போகிறதே அஜித் தான் அப்படின்னு ஒரு கதை போயிட்டுருக்கு சார்.
ஆனால் வாடிவாசல் படத்துக்கு நிறைய உடல் உழைப்பு வேணும். அதை வந்து அஜித் செய்வாராங்கிறது தெரியல. ஆனால் சினிமா டெக்னாலஜிங்கிறது வேறு. நீங்கள் அங்கே வந்து சிஜி ஒர்க்கெல்லாம் வச்சு ஒருத்தரை சிக்ஸ் பேக்காக கூட காமிச்சிடலாம். இவ்வளோ பெரிய தொந்தி உள்ள ஆளை கூட நீங்கள் சிக்ஸ் பேக்காக மாற்றிடலாம். ஸோ அதனால் வந்து அப்படி ஒரு கடினமான உழைப்பு அந்த படத்துக்குள்ளே போடணுமாங்கிறதெல்லாம் இருக்குது ஒரு பக்கம். வெற்றிமாறன் மனசில் யார் இருக்காங்கன்னு தெரியாது. ஒருவேளை அஜித்துக்கு அவர் வேறு கதை வச்சுருக்காரான்னு தெரியல. ஆனால் இந்த பக்கம் வாடிவாசுக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்குது வாடிவாசலுக்கு. ஏன்னா தானு வந்து அதை வேற ஒரு ஓடிடி நிறுவனத்துக்கு விற்றுட்டார். அதில் காம்பினேஷன் கரெக்டாக எழுதியிருப்பாங்க. யார் இசையமைப்பாளர், யார் ஹீரோ, யார் டைரக்டர்னு எழுதி கையெழுத்து போட்டு தான் அந்த பணத்தை நீங்கள் வாங்கியிருப்பீங்க. அப்போ அந்த காம்பினேஷனை மாற்றுவதற்கான அதிகாரம் உங்களுக்கு கிடையாது. நிச்சயமாக ஒன்று கேன்சல் பண்ணலாம். இல்லைங்க நான் சூர்யாவை தூக்கிட்டு அதில் அஜித்தை ஃபிக்ஸ் பண்ணுறேன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் மறுபடியும் உட்காந்து நீங்கள் முதலேருந்து அதை பேச்சுவார்த்தையை நடத்தணும். அப்போது தயாரிக்கிறது எல்ரெட் குமாராக இருக்கும் பொழுது தானுக்கிட்ட இருக்கிற வாடிவாசல் எப்படி இங்கே வரும்? ஸோ பல பிரச்சனைகள் இருக்குது அதுக்குள்ளே. அதனால் வந்து அது கொஞ்சம் கஷ்டம்தான். எனக்கு தெரிஞ்சு வெற்றிமாறன் அஜித்தை வச்சு வேறு படம் பண்ணுவார், வாடிவாசலாக இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
அப்போ காற்றில் வந்த வதந்திகளில் இதுவும் ஒன்றா அப்படியே கடந்து போகட்டும் சார்.
ஆமாம் ஆமாம்
ஆனால் சூர்யா அவருடைய அடுத்த ப்ராஜெக்ட் குறித்து நிறைய ஒரு எக்ஸைட்மெண்ட் அதிகமாகிட்டே இருக்குது சார். ஏன்னா கங்குவா படம் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அந்த படம் குறித்து சில செய்திகள்லாம் வெளிவருது. இப்போ அடுத்து சுதா கொங்கரா படம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. அது எந்த நிலைமையில சார் இருக்குது?
ஆமாம், அது விரைவில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அது வாடிவாசலுக்காக காத்திருக்கிற எண்ணம் வந்து சூர்யாவுக்கு கிடையாது. ஏன்னா அது வந்து அது யார் கையில் இருக்குங்கிறது அவருக்கே தெரியல. ஸோ அப்படி ஒரு பிரச்சனையாகி போச்சு. சுதா கொங்கரா படத்துக்கு நம்ம போயிடலாங்கிற முடிவுக்கு அவர் வந்துட்டார். அதில் வந்து ஒரு போர்ஷன் அவர் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக நடிக்கிறார். அதில் அந்த இந்திய எதிர்ப்பு தொடர்பான விஷயங்கள்லாம் பல வருது. ஸோ அதனால் அது வந்து ஒரு முக்கியமான ஒரு அரசியல் படமாக மாறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது.
Okay sir. இப்போ இந்த செய்தி வந்து உண்மையா அல்லது வந்து காதில் வந்த உருட்டா அப்படின்னு கேட்கறதுக்காக தான் சார். இவங்க ஐஸ்வர்யா ராய் அவர்களுடைய விவாகரத்து அப்படின்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவில் தற்பொழுது ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அது உண்மையாகவா சார்? அப்படி தான் நடந்ததா?
அது நீண்ட காலமாகவே அந்த வதந்தி போயிட்டுருக்கு. aiswarya Rai abishek bachan விவாகரத்தாகுமா அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கு. அதற்கு பெரும்பாலும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்தியாவில் இருக்கிற மிக முக்கியமான குடும்பங்களில் ஒன்று அமிதாப் குடும்பம். தனிப்பட்ட ஐஸ்வர்யா ராய்க்கு ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் இருக்குது, அவங்களுக்கு ஒரு பெரிய மரியாதை, சொசைட்டியில் ஒரு முக்கியமான இடம் இருக்குது என்றாலும் கூட அதை விட ஒரு பெரிய இடத்துல அமிதாப் குடும்பம் இருக்குது. அப்போ அங்கே இருக்கும் பொழுது தான் இவங்களுக்கு அவ்வளோ மரியாதையும் கிடைக்கும். இன்னொன்று வந்து அவங்களுக்கு குழந்தைகள்லாம் பிறந்தாச்சு, இதற்கப்புறம் வந்து ஒரு விவாகரத்துங்கிறது வந்து எந்த விதத்திலும் அவசியம் இல்லாத ஒன்று. இன்னொன்று கருத்து வேற்றுமை வருவதற்கான வாய்ப்புகள்லாம் பெரும்பாலும் இல்லை. ஏன்னா அபிஷேக் பச்சனுடைய பர்சனல் கேரக்டர்லாம் நம்ம கேட்கும் பொழுது மிக மிக நல்ல மனிதராக நம்ம கேள்விப்படுறோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஐஸ்வர்யா ராய் அவரை வெறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுமாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இது வதந்தியாக தான் இருக்குங்கிறது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை.
ஏன்னா தனுஷ் ஐஸ்வர்யா டைவர்ஸ் ஆனதே வந்து அவங்க ஏற்றுக்கிறாங்களே, ரசிகர்களே ஏற்றுக்க மாட்டோம், ஏன்னா அப்படி ஒரு பேரா நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க சார். அதனால தான் இது வந்து உண்மையாகவா அல்லது வதந்தியான்னு நான் கேட்டுட்டு இருக்கேன்.
இல்லை, தனுஷ் ஐஸ்வர்யா திருமணம்ங்கிறது ஒரு காலத்தின் கட்டாயம். அது வந்து ஒரு சந்தர்ப்பவாதம்ங்கிறதுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா அன்னைக்கு வந்து அவங்க ஒரு நடிகர் மீது இருந்த பெரிய வெறுப்பின் காரணமாக தனுஷ் பக்கம் வந்தாங்க. அவங்க யார் அந்த நடிகருக்கு நேரடி எதிரின்னு அவங்க பிளான் பண்ணி ஒன்றை நான் பழி வாங்குறதுக்கு அவனோட போய் சேர்றேன் பாருன்னு அப்படி போய் சேர்ந்தாங்க அவங்க. அதனால தான் அந்த காம்பினேஷன் உருவாச்சு. அதற்கப்புறம் ஒரு கட்டத்தில் நிச்சயமாக வந்து ஒரு அதை தான் சந்தர்ப்பவாத கூட்டணி வந்து என்றைக்குமே நிலைச்சு நிற்காது. அது வந்து நடுவில் பல விரிசல்கள் வரும். அதுதான் இதில் வந்தது. ஒருவேளை இந்த குழந்தைகளை மனசில் வச்சு நாளைக்கு மீண்டும் அவங்க ஒன்று சேர்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எல்லாமே வந்துங்க ஒரு கட்டத்துக்கு மேலே நாம் பிள்ளைங்க நமக்கு வேணுங்கிற சௌகரியத்தை விட அவர்களுக்கு வேணுங்கிறதுக்காக நம்ம வாழணுங்கிற மாதிரி பல குடும்பங்கள் முடிவெடுத்திருக்கு. நடுத்தர குடும்பங்களில் நடந்திருக்கு, பெரிய குடும்பங்கள் நடந்திருக்கு. ஏன் தனுஷ் குடும்பத்தில் நடக்கக்கூடாது? அதனால் நிச்சயமாக அவங்க மீண்டும் சேருவதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
சேர்ந்தா சந்தோஷம் சார். ஆனால் நடக்கிற நிகழ்வுகள் அப்படி இருக்கான்னு பார்த்தா இல்லையே சார். இப்போ வர்ற படங்கள் கூட இங்கிட்டு தனுஷ் சார் படம், இங்கிட்டு ஐஸ்வர்யா டைரக்ஷன் பண்ண படம் ரெண்டும் கிளாஷாக இருக்காங்க.
இல்லை, அதுக்கு வந்து இவங்க ரெண்டு பேருமே காரணம் கிடையாது. அந்தந்த பட நிறுவனங்கள் தான் காரணம். ஏன்னா தொடர்ந்து ஒரு 10 நாள் லீவ் வரும்போது அந்த வசூலை வந்து நம்ம இழக்கக்கூடாதுன்னு ஒரு நிறுவனம் நினைக்கிறதுல எந்த தவறுமே இல்லை. அதனால் வந்து சத்யஜோதி நிறுவனம் ரஜினிக்கு ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் தப்பாக நினச்சிக்க கூடாது, எங்கள் படம் வந்து பீரியட் ஃபிலிம், அதனால் வந்து நாங்கள் இந்த படத்தை இந்த நேரத்தில் வெளியிட்டு தான் ஆகணும், ஏன்னா இதே நேரத்தில் இன்னொரு பீரியட் ஃபிலிம் வருது, ஸோ அதனால் வந்து நாங்கள் பின்வாங்க முடியாது அப்படின்லாம் அவர் சொல்லியிருக்கார். சொன்னோடனே சரிங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு ரஜினியே பச்சை கொடி காட்டிட்டார். ஸோ அதனால் வந்து இதில் தனுஷுக்கோ ஐஸ்வர்யா ராய்க்கோ சாரி ஐஸ்வர்யாவுக்கோ பெரிய வேலை கிடையாது.
சார். அப்படியே இந்த thalapathy 68 வெங்கட் பிரபு அப்படியே கொஞ்சம் பரபரப்பாக இருந்தாங்க. நீங்களும் பல அப்டேட்டுகளை கொடுத்துட்டு இருந்தீங்க. இப்போ அப்படியே ஒரு சின்ன ஒரு கேப் எழுந்த மாதிரி இருக்கே சார். ஷூட் போயிட்டு இருக்கா சார்?
ஷூட் வந்து ஆக்சுவலாக ஹைதராபாத்தில் இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இன்னும் சென்னையில் தான் இருக்கார் விஜய். ஹைதராபாத்தில் ஸ்டார்ட் பண்ணி அங்கே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து வெளிநாடுகளுக்கு கிளம்புறாங்க, இந்த இஸ்தான்புல் அந்த மாதிரி நாடுகளுக்கு.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி sir. Super star Rajini sir Jailer அப்படிங்கிற ஒரு பெரிய ஹிட் படம் கொடுத்தாரு. அடுத்த ஞானவேல் படம் போயிட்டு இருக்கு. கொடுத்த அப்டேட் கூட நீங்கள் தொடர்ந்து கொடுத்ததுங்க. இப்போ அந்த படம் எந்த நிலைமையில இருக்குது? அண்ட் லோகேஷ் கனகராஜ் என்ன பண்ணிட்டு இருக்காரு சார்?
லோகேஷ் கனகராஜ் இந்த கதை விவாதம் அது சம்மந்தமான வேலைகளில் இருக்கார். அவருக்கு ஆஃபீஸே மாதம் 5 லட்ச ரூபா வாடகையில் பிடிச்சி கொடுத்துருக்குறாங்க லோகேஷ் கனகராஜுக்கு.
ஏன் சார் அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருந்தால் தான் கதை நல்லா வருமா?
அவ்வளோ வசதிகளை செஞ்சு கொடுக்குறாங்க. நான் நினச்சது என்னென்னா, இந்த படம் லியோ படம் வந்து ஒரு பெரிய விமர்சன ரீதியாக டிவைடடாக இருந்துச்சு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவருக்கான வசதி வாய்ப்புகள் நிச்சயமாக குறைக்கப்படும்னு நினச்சேன். ஆனால் நல்ல வேளையாக அப்படி எதுவுமே இல்லாமல் லோகேஷ்க்குரிய மரியாதை இன்னும் ஜாஸ்தி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அந்த இடத்தின் வாடகையே 5 லட்ச ரூபா அப்படின்னா அங்கே என்னென்ன வசதிகள்லாம் இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலாக அது இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஆஃபீஸை அவர் போட்டு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக உட்காந்து ஒரு கதையை எழுதிக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் 170 முடித்த பிறகு அதுக்கப்புறம் தான் அது
அதுக்கு காரணம் என்ன சார்? இப்போ லோகேஷ் வந்து இப்போ நீங்கள் விமர்சன ரீதியாக 2 கருத்துக்களை பெற்ற படம் லியோ திரைப்படம். ஏன்னா அது ரசிகர்களும் ஏற்றுக்கிறாங்க. ஆனால் வசூல் ரீதியாக வேறு வெற்றி படம். இருப்பினும் லோகேஷ்குரிய அந்த மவுஸ் குறையலை. ஏன்னா அவரை திருப்பி பிலீவ் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது என்ன சார் காரணம்? ஏன்னா மற்ற இயக்குநர்களுக்கு அது கிடைக்குதா?
இல்லை, மற்ற இயக்குநர்களுக்கு கிடைக்காது. நெல்சனுக்கே வந்து அது நடந்துச்சு. அப்போ ஏன் அவரை நம்புகிறாங்க அப்படின்னா மக்கள் மத்தியில் இவர் மீது இருக்கிற ஒரு நம்பிக்கை. இப்போ அந்த லியோ படம் வந்து நல்லா இல்லை, சரியாக இல்லை, செகண்ட் ஹாஃப் சரியில்லை அப்படின்னு பயங்கர விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருந்தால் கூட, not only விமர்சகர்கள், சோசியல் மீடியாவில் படம் பார்த்துட்டு வந்த எல்லாருமே கருத்து பதிவிட்டிருந்தாங்க. யாருமே முழுமையாக அந்த படம் நல்லா இருக்குன்னு சொல்லவே இல்லை. அப்படிலாம் இருந்த பிறகும் அவர் நேரு ஸ்டேடியத்தில் ஒரு நிகழ்ச்சிக்கு வரார் லோகேஷ். மொத்த ஸ்டேடியமும் எந்திரிச்சு நின்று கை தட்டுது. அப்போ நீங்கள் வந்து அவருக்கு என்ன வாய்ஸ் இருக்குது மக்கள் மத்தியிலங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதை வந்து சம்மந்தப்பட்ட நிறுவனமும் கருத்தில் வச்சுக்குது. ஸோ அதனால தான் அவரை நம்ம எந்த இடத்துலையும் டீக்ரேட் பண்ணிடக்கூடாது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இன்னொன்று வந்து அடிப்பட்ட புலி வந்து எப்போவுமே கொஞ்சம் சீற்றமாக இருக்கும். ஏன்னா இவ்வளவு விமர்சனங்களையும் அவர் காது கொடுத்து கேட்டிருக்காரு. இப்போ மற்றவர்கள் மாதிரி எல்லாத்தையும் புறந்தள்ளிட்டு ஆமாண்டா உங்களுக்கு ஏது அறிவு, நீங்கள் ஏதோ அறிவு இல்லாமல் விமர்சனம் பண்ணுங்க அப்படின்னு ஒரு இடத்துல கூட சொல்லவே இல்லை. விமர்சகர்களுடைய எல்லா விமர்சனங்களையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன், படத்துக்கு இருவேறு கருத்துக்கள் இருந்தது உண்மைதான் அப்படின்னு அவர் சொல்கிறார். அங்கேயே அவர் உயர்ந்து நின்றுட்டார் லோகேஷ் கனகராஜ். ஸோ அப்படி இருக்கிறவர் நிச்சயமாக அடுத்த படத்தை ரொம்ப சிறப்பாக பண்ணுவார், அதில் சந்தேகமே கிடையாது. அதனால தான் வந்து அந்த நிறுவனம் அவர் நம்ம எந்த இடத்துலையும் அவர் மன ரீதியாக புண்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்காங்க.
சவுத் இந்தியாவில் ஒரு பெரிய படம் கொடுத்த லோகேஷுக்கு ஓகே சார். அப்படியே எங்கள் நார்த் இந்தியாலையும் கலக்கிட்டு இருந்தார் ஒருத்தர் அட்லி. அவர் வந்து இப்போ தளபதி விஜய் அவர்களையும் ஷாருக் கானையும் வைத்து ஒரு படம் பண்ண போறாரு அப்படின்னு ஒரு கேள்வி இருந்தது. இல்லை அதற்கான ஒரு கதைக்களம் வேறு, அது கமலஹாசன் இருக்க போறாரு அப்படின்னு ஒன்று. அதில் எது உண்மை? அந்த அட்லி என்ன பண்ணுறாரு? ஏன்னா ஒரு பெரிய வெற்றி படம் கொடுத்துட்டு அப்படியே சைலண்ட்டாக இருக்காரே சார்.
மேபி அதில் கமல் இருப்பதற்கு தான் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன் சொல்ல வர்றேன் அப்படின்னா, விஜய் வந்து அரசியலில் தெளிவான முடிவு எடுத்துட்டார். 2026 நிச்சயமாக தேர்தல் களம், அதில் வந்து எந்த ரெண்டாவது கருத்துக்கு இடமே கிடையாது, அதில் தெளிவாக இருக்கார். இன்றைக்கி நான் கேள்விப்பட்ட தகவல் என்னென்னா, ரொம்ப இன்டீரியரான தகவலை தான் நான் சொல்கிறேன். இந்த ஒரு 2 வருஷம் ஒரு பிரச்சாரம், சினிமாவிலேருந்து பிரேக் எடுத்து அரசியலுக்குள்ளே நுழையிறார் இல்லையா?
பிரேக் எடு
ஸோ அதற்கான அவகாசம், மக்களை சந்திக்கிறது, இதெல்லாம் ஒரு ஐடியா பண்ணியிருந்தார் இல்லையா? இதெல்லாம் உறுதியாக நடக்க போகுது. விஜய் 68க்கு பிறகு 69 இப்போதைக்கு இல்லை. நான் கூட ஒரு ப்ரீவியஸாக ஒரு அரசியல் படம் வந்துரும்னு நினச்சேன், அதற்கும் வாய்ப்பு இல்லை அப்படின்ட்டாங்க. 68 முடித்த கையோடு முழு நேர அரசியலில் அவர் இறங்குறாரு. பல இடங்களில் மாநாடுகள் திட்டமிடப்படுது. ஸோ அதனால் வந்து வேறொரு வேகத்தில் அவர் போயிட்டுருக்கார். ஆனால் முக்கியமாக இந்த இடத்துட்ட இந்த ஸ்டிக்கர் பாய்ஸ் எல்லாம் அவர் வெளியில் அனுப்புனால் ஒழிய அவருக்கு அரசியலில் எதிர்காலமே கிடையாது.
சொல்கிற
நான் அதை ரொம்ப உறுதியாக சொல்கிறேன். எத்தனை மாநாடு வேணாலும் போட்டும், எத்தனை ஊருக்கு வேணாலும் பயணம் பண்ணிட்டோம், ஸ்டிக்கர் பாய்ஸை கூட வச்சுருந்தாருன்னா அவர் ஜென்மத்துக்கும் அரசியலில் ஜெயிக்க முடியாது.
அப்போ அட்லி விஜய் காம்போ இப்போ கிடையாது, அது ஒன்று உறுதியாயிடுச்சு. அப்போ வெங்கட் பிரபு படத்தில் வந்து அட்லீஸ்ட் அந்த அரசியல் பஞ்சு பேசுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது.
அரசியலை இவங்க வைக்க சொல்லி திணிக்கலை, ஆனால் அங்கங்கே அரசியல் சார்ந்த வசனங்கள் இருக்குது. அதை வந்து விஜய் நீங்கள் வைங்க, இவங்களை கிரிட்டிசைஸ் பண்ணுங்க அப்படின்லாம் அவர் சொல்லவே இல்லை. ஆனால் விஜய்க்கு இருக்கிற ஒரு அரசியல் மூடை தெரிஞ்சுக்கிட்டு வெங்கட் பிரபுவே சில அரசியல் வசனங்களை வச்சிருக்கிறார்.
ஐ மீன் சூழலுக்கு ஏற்ப வசனங்கள் அங்கே வச்சா படம் அங்கே கைத்தட்டுகளை வாங்கும். அது அவர் தெரிந்த ஒரு டேரக்டர் தான் சார். ஸோ என்ன மாதிரியான கதைக்களமாக இருக்க போகுதுங்கிறத பார்ப்போம் சார். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிகள் சார்.
நன்றி.